என்னுடைய அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் நம சிவாய. இன்றைய பாடலை பார்ப்போம். சித்தர் வால்மீகர் எழுதிய அற்புதமான பாடல்கள் இவை அனைத்தும் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. இதை புரிந்து நடக்க வேண்டும் என்பதற்காக இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சித்தர்கள் உங்களுக்கு நேரடியாக சொல்லாவிட்டாலும் அவர்கள் இயற்றிய பாடல்கள் மூலமாக உங்களுக்கு இவ்வுலகம், இப்பிரபஞ்சத்தின் அடிப்படையான விஷயங்களையும் உங்கள் ஜீவனை அந்த சிவத்தோடு இணைத்து பிறப்பு இறப்பு அற்ற நிலையை அடைவதற்கான வழியையும் இங்கு காண்பித்து தந்துள்ளனர் சித்தர்கள். அப்படி எண்ணிலடங்கா கோடி சித்தர்கள் அனைவருக்கும் என் இனிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பாடலின் முதல் பாடலை இங்கு நான் வாசிக்கின்றேன். இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்ததனின் விவரத்தை விரித்து சொல்வேன். அருளுருவாய் நின்றதுவோ எழுத்ததாகும். ஆதியந்த மகண்ட பிண்டம் மதுவேயாகும். திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற ரூபம் சிவசக்தி திருமாலின் ரூபமாகும். வரமுருவே சிவசக்தி வடிவமாகும். வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையே. இந்த பாடலுடைய முதல் வரியை நம்ம பார்ப்போம். இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி. என்ன சொல்றாரு? இருளாக இருக்கின்ற இந்த அண்டத்தில், அண்டம் என்பது இப்ப நம்ம பார்க்க இந்த சூரிய ஒளியில், இந்த சூரிய ஒளியினால நம்ம வந்து வெளிச்சமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த சூரியன் என்பது மறைந்து விட்டால் இருளாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஆதியில் இந்த மண்டமானது இருளாக தான் இருந்தது. அந்த இருளில் நின்ற ஜீவனான சிவத்தின் பாதத்தை போற்றுகின்றேன் என்று முதல் வரியில சொல்றாரு. அது மட்டுமல்லாமல் இந்த பிண்டமான இந்த உடலில் ஜீவன் இருக்கும் இடம் இருளாகவே உள்ளது. அதை ஒளிமயமாக்குவதற்காக நிறைய தத்துவார்த்த அர்த்தமாக நிறைய விஷயங்கள் ஒளியில் ஜீவனான சிவன் இருக்கின்றார் என்பதை தத்துவார்த்த அர்த்தமாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நிறைய தத்துவ விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம பின்வரும் பாடல்களில் நம்ம பார்ப்போம். எழுத்ததனின் விவரத்தை விரித்து சொல்வேன். ஒவ்வொரு எழுத்துக்களினுடைய விவரத்தை வந்து ரொம்ப விரிவுபடுத்தி நான் சொல்றேன் அப்படிங்காரு. அருவுருவாய் நின்றதுவோ எழுத்ததாகும்.
ஆதியந்தம் அண்ட பிண்டம் மதுவேயாகும். திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற ரூபம். திருவுருவாய் இந்த உருவாக இருப்பது எது? ரவியும் மதியுமாய் நின்ற ரூபம். இந்த ரவியும் மதியும் ஓடுறதுனால இந்த உயிரானது திரு உருவாட்டு நிற்கும், இல்லைன்னா படுத்துறோம். இந்த உருவத்துக்குள் இந்த ரவியின் மதியின் ரூபத்தை காணலாம். இது சிவசக்தியின் மற்றும் திருமாலின் ரூபமாகும். வரமுருவே சிவசக்தி வடிவமாகும். இதுவே வந்து சிவசக்தியினுடைய ரூபமாகும். வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையேன். எது வந்தது எது போனது என்று பார்த்தால் உங்களுடைய மூச்சுக்காற்று, இந்த பிராணக்காற்று, இதுவே உள்ளே இழுக்கிறோம் வெளியே விடுறோம், உள்ளே எடுக்கிறோம் வெளியே விடுறோம். இதுதான் உள்ளே. அதான் அழகா சொல்றாரு, வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையேன். என்ன சொல்றாரு? வாசியில் உன்னுடைய மனதை வைக்க வேண்டும் என்று அற்புதமாக சொல்லுகின்றார். அடுத்த பாடலை பார்ப்போமா? அடுத்த பாடல் அற்புதமா சொல்றாரு. என்னன்னா, வந்ததுவும் போனதுவும் வாசியாகும், வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும், சிந்தை தெளிந்திருப்பவனே அவனே சித்தன். என்ன சொல்றாரு? வந்ததுவும் போனதுவும் வாசிதான், உன்னுடைய மூச்சு காற்று தான். வானில் வரும் ரவியும் மதியும், வெளியே வானத்துல இருந்து அப்படி வர்றது என்னது? ரவியும் மதியும். ரவியும் மதியுங்கிறது வலது நாசி இடது நாசியை தான் ரவி மதிங்கிறோம், சரியா? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா, வலது மூக்கில் சுவாசிக்கக்கூடிய காற்று வந்து ரவியாகவும், இடது நாசியில் நம்ம சுவாசிக்கிறது மதியாகவும், அப்படி. அதுதான் சந்திரக்கலை சூரியக்கலைம்பாங்க, சரியா? சிந்தை தெளிந்திருப்பவனே அவனே சித்தன். சிந்தை வந்து அவனுடைய சிந்தை, இந்த விஷயங்கள் பண்றவன் சிந்தை தெளிந்து, அவனுடைய சிந்தை தெளிந்து அவன் இருப்பதனால்தான் அவன் சித்தன் அப்படிங்கிறாரு. செகமெல்லாம் சிவமென்றே அரியோன் சித்தன். இந்த உலகம் எல்லாமே ஜீவனாக இருப்பது சிவம்தான் என்பதை அனைத்து உயிர்களிலும் ஜீவனாக இருப்பவன் சிவன் என்று அறிந்தவன் சித்தன். இந்த நந்தி என்ற வாகனமே தூலதேகம். நந்தி என்ற வாகனமே தூலதேகம். தேகம்னா என்ன? உடம்பு. நந்தி என்ற வாகனமே தூலதேகம். நான்முகனே கண்மூக்கு செவிநாக்காகும். இந்த நான்முகனே, நான்முகன் என்பவன் யாரு? நம்ம பிரம்மாங்கிறோம், அப்படிதானே? இந்த நான்முகனே கண் மூக்கு செவி நாட்காகும். நம்ம உடம்புல உள்ள கண் மூக்கு செவி நாக்கை தான் நம்ம வந்து சித்தர்கள் அந்த காலத்தில் நான்முகன் என்று அழகாக வர்ணிக்கின்றார்கள். தந்திமுகன் சிவசக்தி திருமூச்சாகும். தந்திமுகன் என்பவன் யார்? சிவசக்தி என்பவள் யார்? திருமூச்சாகும் என்று அற்புதமாக சொல்லியிருக்கின்றாரே, எப்படி?
தந்தை தாய் ரவிமதி என்று அறிந்து கொள்ளுங்கிறார். தந்திமுகன் சிவசக்தி திருமூச்சாகும். தந்திமுகன் என்பவன் மூக்கு வடிவத்தில் அப்படி இருக்குல்ல, அதுதான் அழகா அற்புதமாக சொல்றாரு. இதுல இருந்து மேலே நாடி ஏறத சிவசக்தி திருமூச்சு, இந்த சிவசக்தி என்பவள் தான் திருமூச்சாகுங்கிறாரு. அதுதான் அன்னைக்கு இதுக்கு முந்தின பாடல சொல்றாரு, ரவியும் மதியும் தான் வாசியாகும். நீ சிவசக்தி திருமூச்சாகும். இந்த மூச்சு தான் யாரு? சிவசக்தி. ஜீவனும் சக்தியும். தந்தை தாய் ரவிமதி என்று அறிந்து கொள்ளு. இந்த ஜீவனும் சக்தியும் தான் உன்னுடைய தந்தையும் தாயும் என்று அறிந்து கொள்ளு. அதுதான் ரவியும் மதியும். உன்னுடைய வாசி காற்று தான் உன்னுடைய தாயும் தந்தையும் என்று அறிந்து கொள்ளு அப்படின்னுட்டு அற்புதமா சொல்றாரு வால்மீகர் சித்தர். இந்த பாடலை நம்ம முதல்ல முழுசா ஒருக்கா பார்த்துருவோம். வந்ததுவும் போனதுவும் வாசியாகும், வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும், சிந்தை தெளிந்திருப்பவனே அவனே சித்தன், செகமெல்லாம் சிவமென்றே அரியோன் சித்தன், நந்தி என்ற வாகனமே தூல தேகம், நான் முகனே கண்மூக்கு செவினாக்காகும், தந்தி முகன் சிவசக்தி திருமூச்சாகும், தந்தை தாய் ரவிமதி என்று அறிந்து கொள்ளேன். இப்படி ஒரு அற்புதமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் வந்து சித்தர்கள் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இப்படிப்பட்ட வார்த்தைகளுடைய தத்துவார்த்த அர்த்தங்கள் ஏகப்பட்டது இருக்கு. அதை அறிந்து கொண்டு உள்ள போகக்கூடிய விஷயம்தான் என்னது? பூரகமே. அதை சரியை மார்க்கம் என்று அழகாக சொல்கின்றார்கள். அதனுள் அடங்குகின்ற என்ன செய்யறோம்? அந்த பூரகத்துக்குள் அடங்குகின்ற மார்க்கம் என்னது? கும்பகம். இந்த கும்பகமே கிரியை மார்க்கம். பிரிந்து வரும் ரேசகமே, அதுல இருந்து நம்ம பிரிஞ்சு வரக்கூடிய ரேசகம்னா யோக மார்க்கம். அந்த பிரிந்து வந்த பின்பும் நாம் பிசங்காமல் நிற்பது ஞான மார்க்கம். குழம்பாமல் அழகா ஸ்டெடியா நிற்கிறது ஞான மார்க்கம். இந்த மரித்துடலில் புகுகின்ற பிராண வாயு, மரித்துடலில் புகின்ற பிராண வாயு மகத்தான சிவசக்தி அடங்கும் வீடு. சிறந்த மன தெளிவாகி சேர்ந்தோன் சித்தன் சிவசிவா அவனென்று உரைக்கலாமே. மரித்துடலில், மரித்துடல் என்பது இறந்து பிறக்கின்ற ஒரு உடலானது இறந்து மறுபடியும் பிறப்பெடுக்கும் போது உள்ளே புகி புகுகின்றதுல ஒரு ஆன்மா, உங்க வடிவில் ஆன்மாங்களாம். அந்த ஆன்மா உள்ள வருது இல்ல, இந்த ஆன்மா தான் சிவசக்தி. அந்த சிவசக்தி தான், அதை தான் அவர் என்ன சொல்றாரு, பிராண வாயு, நீங்கள் சுவாசிக்கும் பிராண சக்தி, நீங்கள் உயிர் மூச்சாக வைத்துக் கொள்ளும் சக்தி, அதுவே சிவசக்தி, அதிலே அடங்கும் வீடு. எப்ப நீங்க அந்த பிராண சக்தியை அடக்கி நீங்க உள்ள போறீங்களோ இந்த பிராணசக்தியை அடக்கி இந்த ஜீவ சக்தியோடு நீங்கள் ஐக்கியமாகும் பொழுது உங்களுடைய மனமானது தெளிவாகி சேர்ந்தோன் சித்தன். என்ன சொல்றாரு? சிறந்து மன தெளிவாகி, அதில் நீ முங்கி போய் நீ தெளிவான பிறகு உங்களுடைய சிந்தனையாது தெளிந்து விடும். தெளிந்து விட்டால் சித்தன் சிவசிவா அவன் என்று உரைக்கலாமே. அவனே சித்தன் என்று, யாரு சித்தன், நான் தான் சித்தன் என்று நானே உரைக்கலாமே என்று அழகா சொல்றாரு. இவ்வளோ விஷயங்களை நீங்க பண்ணின பிறகு இவ்வளவும் சொல்றது ஈஸியாக டப்புன்னு நம்ம ஒரு நாலு வரியில சொல்லிட்டோம். அதை முழுசா நம்ம பின்பற்றி சரியான வழியில் நடந்து நம்ம செல்லும் பொழுது அவனவன் சித்தன் என்று அவன் வாயாலே உரைக்கலாமே, நானே சித்தன் என்று உரைக்கலாமே அப்படின்னுட்டு சித்தர் சூப்பராக அழகாக உங்களுக்கு சொல்லித்தராரு. அப்பந்தான் உங்களுக்கு சரியான பாதை தெரியும். இன்னைக்கு நிறைய பேர் சித்தர்னு சொல்லிட்டு திரியிறாங்க. எனக்கு அது அதெல்லாம் பற்றி நம்ம பேசண்டாம், சவத்தை விட்டுருவோம். அறிந்து கொள்ளும் பூரகமே சரியை மார்க்கம், அடங்குகின்ற கும்பகமே கிரியை மார்க்கம், பிரிந்து வரும் ரேசகமே யோக மார்க்கம், பிசங்காமல் நின்றதுவே ஞான மார்க்கம், மரித்துடலில் புகுகின்ற பிராணவாயு மகத்தான சிவசக்தி அடங்கும் வீடு, சிறந்து மன தெளிவாகி சேர்ந்தோர் சித்தன் சிவசிவா அவனவனென்று உரைக்கலாமே. இப்படி அற்புதமான கருத்துக்களை கொண்டு சித்தர்கள் உங்களுக்கு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இன்னைக்கும் நிறைய பேர் சித்தர் சித்தர்னு சொல்லி திரியிறாங்க.